இலங்கை வரலாற்று ரீதியாக இரண்டு வேறுபட்ட தேசங்களாகவே இருந்தது. ஆயினும் இன்று இந்த தீவின் வரலாறு ஒரே தேசம் என்றே குறிப்பிடப்பட்டும் எழுதப்பட்டும் வருகிறது. இங்கு சிங்களவர், தமிழர் என்ற இரு தேசிய இனங்கள் வரலாற்று காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக வாழ்கின்றன. இந்த இரு இனங்களிற்கும் தெளிவான வேறுபட்ட சுய மத, மொழி, கலாசார, சமூக, பொருளாதார, அரசியல் விழுமியங்கள் காணப்படுகின்றன. தத்தம் தாய் நிலங்களில் வேறுபட்ட ராச்சியங்களை நிறுவியிருந்தனர். ஈழத்தீவில் தமிழர்களின் வரலாறு என்பது எங்கிருந்து தொடங்குகின்றது என்று பார்த்தால், ஏறத்தாழ 30,000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் புகழ்பெற்று சிறப்புடன் வாழ்ந்தனர் என்பது வரலாற்று உண்மை. இந்தியாவும் ஈழமும் ஒரே நிலப்பரப்பில் இருந்த காலம் முதலே தமிழர்கள் அங்கே வாழ்ந்தார்கள் என்பதை நிரூபிக்க எத்தனையோ வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. தொல்லியல் அடிப்படையிலேயே தமிழர் பண்பாடு தொடர்பான மிக காலத்தால் முற்பட்ட தொல்பொருள் சின்னங்கள் பெருங்கற்கால பண்பாட்டை சேர்ந்தவை. அண்மை காலத்தில் பெருந்தொகையான இடங்களில் நாட்டின் பல பாகங்களிலும் இந்த சின்னங்கள் அகழ்வாய்வுகளின் மூலமாக அறியப்பட்டுள்ளன. இவற்றின் அடிப்படையில் இலங்கையில் சிங்களவர்கள் குடியேறத் தொடங்குவதற்கு முன்னரே தமிழர்கள் குடியேறிவிட்டார்கள் என்று கூறலாம். தமிழர்களின் வரலாறோ பண்டை காலம் முதற்கொண்டு பின்னாளில் சிங்களவர், போர்த்துகேசர், டச்சுக்காரர், இறுதியாக பிரித்தானியர் ஆட்சி காலங்களிலும் நிலை பெற்று நின்றது. 1505 இலங்கைக்கு வந்த போர்த்துகேயரும் 1660ஆம் ஆண்டளவில் போர்த்துகேயரிடமிருந்து கரையோர மாகாணங்களை கைப்பற்றி தமது ஆட்சியை நிறுவிய ஒல்லாந்தரும் தமிழர் வாழ் பகுதிகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களை சிங்களவர் வாழும் பகுதிகளில் இருந்து வேறுபட்ட நிர்வாக அலகாகவும் ஆட்சி பகுதியாகவும் நிர்வகித்தனர். இலங்கையை போர்த்துகேயர்கள் வந்தடைந்த பொழுது யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய தமிழ் ராச்சியம் ஒன்றும் மேற்கு கரையில் கோட்டையை, அதாவது தற்பொழுது புறக்கோட்டை என அழைக்கப்படும் கொழும்பின் புறநகர் பகுதியை மையப்படுத்திய சிங்கள ராச்சியம் ஒன்றும், கண்டியின் மலைப்பகுதிகளை மையப்படுத்திய இன்னொரு சிங்கள ராச்சியமும் இயங்கியன. 19ஆம் நூற்றாண்டில் தேசியவாதம் தோற்றம் பெறுவதற்கு முன்னராகவே இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர் தனித்துவமான இனக்குழுமமாக இருந்து வந்தனர் என்பதனை எடுத்து கூறுவதன் மூலம் தேசியவாதம் திடீரென வானிலிருந்து குதித்த விடயம் அல்ல, அதற்கு இனக்குழுமம் என்ற பௌதிக அடிப்படை இருந்தது. தமிழருக்கு சுயநிர்ணய உரிமைக்கான நியாயபூர்வமான உரிமைகள் எதுவும் இல்லை என்ற வாதம் சிங்கள மக்களால் முன்வைக்கப்படுகிறது.
இலங்கை தமிழர் தமது சுய நிர்ணய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் தேசிய அடையாளத்தையும் அவர்களை பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கும் போராட்டத்தின் நியாயத்தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும். பிரித்தானியரின் ஏகாதிபத்திய வெறியும் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலன்களுமே தமிழரின் பாரம்பரிய தமிழ் தேசத்தையும் சுதந்திரத்தையும் அவர்களை இழக்கச் செய்ததுடன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் சீர்குலைத்தன. தமிழரின் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் ஒரு தனியான தமிழர் தேசம் என்பதை 1796ஆம் ஆண்டு கிளைக்கோன் என்பவர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார். இருப்பினும் பிரித்தானியர் காலத்தில் தமது நிர்வாக வசதிக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் பொருளாதார நலன்களிற்காகவும் மேற்படி பிரதேசங்களின் தமிழ் அடையாளத்தை சீர்குலைத்து சிங்கள பிரதேசங்களோடு இரண்டர கலக்க வைத்தனர். அவ்வாறில்லாமல் பிரித்தானியர் உண்மையில் தமிழரின் எதிர்காலம் பற்றிய அக்கறை கொண்டிருந்தால் அவர்கள் தொடர்ந்தும் மேற்படி பிரதேசங்களை தனி அலகுகளாகவே செயற்பட வைத்திருப்பர். 1947ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் திகதி பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் சுதந்திர சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் இலங்கையில் 1947ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் திகதி சிங்கள நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு 3ஆம் திகதி நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்துக்கு 59 வாக்குகள் ஆதரவாகவும் 11 வாக்குகள் எதிராகவும் அளிக்கப்பட்டன. 29 பேர் வாக்களிப்பை தவிர்த்து கொண்டனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழர்களாக இருந்தனர். இந்த சட்டத்தின் பின் தான் 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் திகதி சுதந்திரம் என்ற கேலி நாடகம் இலங்கையில் அரங்கேற்றப்பட்டது. காலனித்துவத்திலிருந்து நவ காலனித்துவத்திற்கு பரிமாற்றப்பட்டது. ஒட்டுமொத்தத்தில் சிங்கள பௌத்த கொவிகம ஆணாதிக்க சுரண்டும் வர்க்கத்திற்கு கைமாற்றப்பட்டது. உலக ஏகாதிபத்திய முதலாளித்துவ நவகாலனித்துவத்திற்கு படிப்படியே இலங்கை பலியாக்கப்பட்டது இந்த சக்திகளினாலேயே. ஆங்கிலேயர் காலனித்துவத்தில் இருந்து விடுதலையானது முதல் தமிழர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன ஒடுக்குமுறைகள் எண்ணிலடங்காதவை. ஈழதேசம் 1948இல் சிங்கள இனவாதிகளின் கைகளில் கொடுக்கப்பட்டது. விடுதலை அடைந்த உடனேயே சிங்கத்தின் சின்னம் பொறிக்கப்பட்ட இலங்கையின் இனவாத கொடியை தங்களுக்கு சொந்தமானதாக சிங்கள ஆட்சியாளர்கள் வடிவமைத்துக் கொண்டனர். சிங்கத்திடம் இருந்து பிறந்தவர்களே சிங்களவர்கள் என்னும் கருத்தை புத்த துறவிகள் பரப்பி வந்தனர். அந்த கற்பனையான கருத்துத்தான் வரலாற்று உண்மையான சிங்க கொடி மூலம் நிலைநாட்டப்பட்டது. இது பற்றி புத்த துறவிகளின் மகாவம்சம் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை அரசியல் சாசனமாக உருவாக்கினர். இலங்கை அரசியல் சாசனத்தால் தமிழும் தமிழர்களும் இரண்டாம் தரப்பினராக நடத்தப்பட்டனர். சிங்கள பௌத்த மேலாதிக்கம் சிங்கள பௌத்த இனவெறியாக சிங்களவரிடையே வெறியூட்டப்பட்டு அப்பாவி தமிழர்கள் மீது இனவெறி தாக்குதலை நிகழ்த்தியது.
அரசியல், பொருளாதாரம், பண்பாட்டு ரீதியாக தமிழர்கள் ஒடுக்கப்பட்டனர். இதன் உச்சக்கட்டம்தான் தமிழ் தேசிய ஆன்மாவில் என்றும் ஆறாத வடுவை, மாறாத காயத்தை ஆழமாக ஏற்படுத்திய துன்பியல் நிகழ்வு என வர்ணிக்கப்படும் 83ஆம் ஆண்டு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஜூலை கலவரம். இலங்கை தீவில் மனிதத்துவமற்ற மிருகத்தனமும் நாகரிகமற்ற கொடூரமும் முரட்டுத்தனம் மிக்க மிலேச்சத்தனமும் நிறைந்த இரத்த வெறி இப்படி கட்டவிழ்த்து விடப்பட்டது எப்படி சாத்தியமாயிற்று என்று புரியாமல் உலகத்தின் மனச்சாட்சி கலங்கி நின்ற வேளை அது. இது ஈழ தேசத்தில் தமிழர்களுக்கு எதிரான முதலாவது இனக்கலவரம் அல்ல. இதற்கு முன்னரும் ஈழ தேசத்தில் 1956, 1958, 1974, 1977, 1979, 1981 ஆகிய ஆண்டுகளில் தொடர்ச்சியாக பல கலவரங்கள் தமிழர்களுக்கு எதிராக தாண்டவமாடின. அப்போது தமிழர்களுக்கு எதிராக வெடித்த இந்த இனக்கலவரங்களை தமிழர், சிங்களவர் ஆகிய இரு இனத்தவருக்கும் இடையே நிலவிய வெறும் இனப்பகை உணர்வின் வெளிப்பாடாக தானாகவே கிளர்ந்து வெடித்த வன்செயல் என்று மட்டும் கருதிவிடவோ அடையாளப்படுத்திவிடவோ முடியாது. தமிழ் மக்களுக்கு எதிரான மிக கொடூர வன்முறை வெறியாட்டங்களாக இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பெரும்பாலும் பௌத்த சிங்கள பேரினவாத போக்குடைய ஆட்சியாளர்களால் இன அழிப்பு இலக்கின் அங்கமாக திட்டமிடப்பட்டு ஏவப்பட்டவையாகவே பார்க்க முடியும். இந்த கலவரம் 6 நாட்கள் இலங்கை தீவு எங்கும் தலைவிரித்தாடியது. கொடூர இன வன்முறையாக இலங்கை தீவு எங்கும் கலவரம் விஸ்வரூபம் எடுத்து இரத்த பிரளயமாக வெடித்தது. தமிழரின் உடைமைகள் தீக்கிரையாக்கப்பட்டன. தட்டி கேட்பாரின்றி இனவெறியாட்டம் தலைநகர் கொழும்பிலும் ஏனைய தென்னிலங்கை பிரதேசங்களிலும் அலையலையாக சீறி பரவியது. இதன் தொடர்ச்சியாக சுதந்திர இலங்கையின் தொடக்க காலங்களில் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை எவ்வாறு கட்டமைக்கப்பட்டது என்று பார்த்தால் 1940களில் அக்காலகட்டத்தில் விவசாய அமைச்சராக இருந்த DS Senanayake Ampara மாவட்டத்தில் அரச நிதியுதவியுடன் பல சிங்கள குடியேற்ற திட்டங்களை நிறுவினார். இதன் பின்னர் அரச உதவியோடு அம்பாறை மாவட்டத்தில் கல்லோயா அபிவிருத்தி திட்டம், திருகோணமலையில் கந்தளாய் குடியேற்ற திட்டம், அல்லை குடியேற்ற திட்டம் போன்ற குடியேற்ற திட்டங்கள் உருவாக்கப்பட்டு சிங்கள மக்கள் வெளிமாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்பட்டு குடியேற்றப்பட்டார்கள். அவர்களுக்கு சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டு காவற்றுறை இராணுவ பாதுகாப்பும் வழங்கப்பட்டது. அத்துடன் விகாரைகளும் கட்டி கொடுக்கப்பட்டன. பௌத்த விகாரைகளில் பெரிய காண்டாமணி பொருத்தப்பட்டு மணியோசை கேட்கும் தூரம் மட்டும் சிங்கள பௌத்தர்களுக்குரிய பிரதேசமாக உத்தியோகப்பற்ற வகையில் கணிக்கப்பட்டது. இந்த வகையில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலங்கள் சூறையாடப்பட்டன.
1949 DS Senanayake அரசாங்கத்தின் நேரடி மேற்பார்வையில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழர் தாயகமெங்கும் அத்துமீறிய சிங்கள குடியேற்றம், குறிப்பாக கல்லோயா, கந்தளாய், அல்லை என்கின்ற தமிழ் பிரதேசங்களை சிங்கள கிராமங்களாக்கியது. 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் காலஞ்சென்ற SWRD Bandaranaike இலங்கையின் பிரதமரானார். அவரது தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான சிங்களம் மட்டும் சட்டத்தை 1956ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதற்கு எதிராக அக்காலகட்டத்தில் அகில இலங்கை தமிழரசு கட்சி தனது எதிர்ப்பை தெரிவித்து நேரடி நடவடிக்கையில் ஈடுபட முடிவு செய்தது. இதன் விளைவாக அகில இலங்கை தமிழரசு கட்சி 1956ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் திகதி கொழும்பிலுள்ள பழைய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு முன்னால் காலி முகத்திடலில் சத்தியாகிரக போராட்டத்தை நடாத்தியது. இதில் தமிழ் தலைவர்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பால் கலந்து கொண்டார்கள். அக்காலகட்டத்தில் புகழ் பெற்றிருந்த தமிழ் கல்விமான் வனபிதா தனிநாயகம் அடிகளும் இந்த சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். அன்றைய தினம் சத்தியாகிரகிகள் சிங்களவர்களால் தாக்கப்பட்டதுடன் இலங்கை தீவு முழுவதும் தமிழர்களுக்கு எதிரான பகையுணர்வு தூண்டிவிடப்பட்டது. இதன் தொடர்ச்சியே சமகாலத்தில் தமிழரின் தாயக பகுதியில் சிங்களமயமாக்கலின் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் சத்தமின்றி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் ஆக்கிரமித்து சிங்களமயமாக்கப்பட்ட வண்ணமேயுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொல்லியல் திணைக்களமும் வனவள திணைக்களமும் தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்துக் கொள்வதில் முனைப்பு காட்டி வருகின்றன. சிங்கள இராணுவ ஆக்கிரமிப்பாலும் சிங்கள குடியேற்றத்தாலும் முல்லைத்தீவு மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. 127 கிராம சேவகர்கள் பிரிவினையும் 1,15,024 பேரை உள்ளடக்கிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் கொண்ட முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும் 40,000 ஏக்கருக்கு மேற்பட்ட பகுதி நிலங்களை சிங்களம் விழுங்கிவிட்டது. அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக நில ஆக்கிரமிப்பு, மத ஆக்கிரமிப்பு, அத்துமீறும் கடற்றொழில் நடவடிக்கை என்று தொடர்ந்து செல்லும் மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டம் காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் டொலர்பாம், கென்பாம் எனவும் வெளியோயா எனவும் ஒரு பெரும் பகுதியை ஏப்பம் விட்ட சிங்கள தேசம் தற்போது கொக்குழாய், கொக்குத்தொடுவாயில் ஒரு பகுதி நிலமும் இங்கே செல்லும் வீதியோரமாக உள்ள காடுகளை பார்வைக்கு விட்ட பின்பு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் பாரிய குடியிருப்புகளையும் அமைத்துள்ளனர். இந்த நில ஆக்கிரமிப்பு என்பது சத்தமின்றி தமிழருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒரு பெரும் யுத்தமாக இன்று மாறியிருக்கிறது. நிலம் மட்டுமன்றி நிலத்துடன் சேர்த்து தமிழரின் வாழ்வும் அடையாளமும் வரலாறும் சேர்த்தே அழிக்கப்படுகிறது. தமிழ் மக்களின் தொன்மையான பிரதேசங்களுக்குள் முதலில் தொல்லியல் திணைக்களம் வலுவாக காலூன்றுகிறது.
பின் தொல்லியல் சட்டங்களை காரணம் காட்டி அப்பகுதி மக்களை அந்த இடத்துக்கு செல்ல விடாது தடுக்கின்றது. அதன் பின் பலமாக நிறுவனமயப்படுத்தப்பட்ட அரசாங்க கட்டமைப்பு ஊடாக அப்பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறது. இது காலம் காலமாக இலங்கை தீவில் இடம்பெற்று வந்தாலும் போர் முடிந்து பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் நிலையிலும் இலங்கை அரசு தமிழர் பிரதேசங்களில் பரவலான பௌத்த ஆக்கிரமிப்பை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. சுருங்க கூறுவதானால் அரச ஒடுக்குமுறையின் உச்சக்கட்ட வடிவமாக உருப்பெற்ற ஜூலை கலவரம் பிரிந்து சென்று தனியரசு அமைக்கும் தமிழரின் சுயநிர்ணய உரிமை போராட்டத்தை பிறப்பெடுக்க வைத்து உருக்கொடுக்கலாயிற்று. இந்த இனக்கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டதன் மூலம் சிங்கள இனவாத சக்திகள் தமிழ் தேசிய மறுமலர்ச்சியை உருப்பெற வைத்ததுடன் தனியரசு போராட்டம் வீறு கொண்டு எழுவதற்கான அகப்புறச் சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்தன. இந்த இனக்கலவரம் தமிழ் மக்களது அரசியல் வரலாற்று செயல்நெறியை மாற்றி திருத்தமான உகந்த தடத்தில் அதை தூக்கி நிறுத்தியதும் கவனிக்கத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.